ASTROWOMAN third eye. இந்த ASTROWOMAN third eye என்ற சேனல் ஜோதிடத்தின் சார்ந்த, ஜோதிடத்தினுடைய உண்மை சார்ந்த, ஜோதிடத்தினுடைய மெய்மை தாழ்மை சார்ந்த, ஜோதிட கலை அறிவார்த்தமான நம்பகமான அறிவியல் சார்ந்த தெய்வீக அம்சத்துடன் தோன்றிய கலை என்பதை நிரூபிக்கும் முகமாக ஆரம்பிக்கப்பட்ட சேனல் ஆகும். இதை வந்து சேனல் மூலமா உங்களுக்கு கொடுக்கிறன்றதுக்கு முன்னாடி மனித மேம்பாட்டிற்கு ஜோதிடத்தின் பங்கு என்ற தலைப்பிலேயே முனைவர் பட்டம், டாக்டர் பட்டம், உலகிலேயே முதல் டாக்டர் பட்டம் பெற்ற பெண்மணி என்ற ஒரு அமைப்பை என்னுடைய உள்ளார்ந்த உட்பூர் உட்புகுந்த கருத்துக்கள் உலகளவிலே மெய்ப்பித்து உலகளவிலே முதல் டாக்டர் பட்டம் வாங்கிய பெண்மணியாக அதில் என்னென்னா மெய்மைத்தன்மை கொடுத்து உலகம் சார்ந்த அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே என்னுடைய அந்த ஆராய்ச்சி கட்டுரை அமைந்ததோ அந்த அடிப்படையில தான் இந்த ASTROWOMAN third eye என்ற சேனல் பயணிக்கின்றது. ஃபேட்டலிஸ்டிக் ப்ரெடிக்ஷன், இதுதான் விதி, இப்படிதான் நடக்கும் அப்படின்ற அமைப்பு இல்லை. ரிஷப ராசி இப்படி இருக்கும், கடக ராசினா இப்படிதான், அஷ்டமத்துல சனினா இப்படிதான், ரிஷபராசி காலில் விழுந்தாலே க அவங்க வந்து காலி ஆயிடுவாங்க, அஷ்டமத்து சனிக்கு பட்டாலே அவ்வளவுதான், மூல நட்சத்திரம் பிறந்தாலே இப்படி ஆயிடுவாங்க, ஆஹ் கேட்ட நட்சத்திரம் பிறந்தவங்கன்னா இப்படி ஆவாங்க. இதெல்லாம் கிடையாது. இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் ஒரு சிறப்பு தன்மை உண்டு. அதே போல ஒன்பது நவ கோள்களுக்கும் ஒரு தனி சிறப்பு உண்டு. பனிரெண்டு ராசிகள் பிறந்திருக்கும் நன்மை உண்டு. இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களும் அதற்கு கூட ஆதாரமாக இருக்கின்ற பனிரெண்டு ராசிகளும் அந்த இருபத்தேழு நட்சத்திர பன்னெண்டு ராசிகளுக்குள்ள சங்கமிக்கின்ற அந்த ஒன்பது கோள்களும் சாதாரணமாக வழிபோக விமர்சிக்கின்ற அந்த மானிடனால் படைக்கப்பட்டது கிடையாது. ஹரஹர மகாதேவா மகாதேவா மகாசிவன், இந்த மகாசிவனால் படைக்கப்பட்டதுதான் இந்த நவக்கோள்கள். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவை மாசர திங்கள் கங்கை தலைமையில் சூடி உளமை புகுதாதலான் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டுடனே ஆசாறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. யாரெல்லாம் சுந்தரர் பாடியது, யாரெல்லாம் கோளறு பதிகத்திலே இந்த முதல் பாடல் பாடுகிறார்கள் அவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? யாரெல்லாம் சிவன் நின்ற சிந்தனையுள் அவனால் அவன்கால் வணங்கி சிவபெருமானை யாரெல்லாம் வணங்குகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நவக்கோள்களும் துன்பம் தராது, நன்மையை செய்யும் என்ற வார்த்தைகள் அந்த மகானுடைய வார்த்தைகள். சிவபெருமானால் படைக்கப்பட்ட அந்த இயற்கை சக்திகள், சிவபெருமானால் படைக்கப்பட்டிருக்கின்ற அந்த நவக்கோள்கள், சிவபெருமானால் படைக்கப்பட்ட இருபத்தேழு நட்சத்திரங்கள், சிவபெருமானால் படைக்கப்பட்ட அந்த முன்னூத்தி அறுபது பாகிக்கூடிய ராசி சக்கரத்தில் பயணிக்கின்ற நம்ம ஒவ்வொருவருக்கும் அந்த இருபத்தேழு நட்சத்திரங்களாக இருக்கட்டும், அந்த ஒன்பது கோள்களாக இருக்கட்டும், பன்னிரண்டு ராசிகளா இருக்கட்டும், எப்படி ஒரு கேலிக்குரிய பொருளாக விமர்சனத்துக்குள்ள ஆளாகலாம்?
மனிதர்கள் தான் கேலி கூத்தாக விமர்சித்து அந்த ஒரு பதிவிற்காக பல மில்லியன் கணக்குல அந்த பார்வையாளர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் பேசுவதற்கு முன்பாக ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். இந்த இருபத்தேழு நட்சத்திரம், ஒன்பது கோள்களும், பன்னெண்டு ராசிகளும் ஈசன் மகேசன் அருளால் நிர்ணயிக்கப்பட்டது. அதே தான் சொல்றேன். ஸ்ரீ மரகா வராகி டிவி மூலமா இப்ப பதிவு பெற்றிருக்கேன். வராகி அம்மாவை வந்து மயான காளியா விமர்சிக்கிறவங்களுக்கு பரம்பரை பரம்பரையாக முதலிலிருந்து அந்த இறைசக்தி ஊறி இருந்தவர்கள் எல்லாருக்குமே, அந்த இறைசக்தியினுடைய ஞானம் இருக்க அந்த குடும்பத்தை சேர்ந்த எல்லாருக்குமே வராகி அம்மா யாருன்னு தெரியும். சப்த மாதர்கள் சப்த கண்ணீர்கள் உருவாக தெரியும். அதே போலதான் இறைசக்தியை உணர்ந்தவர் போல இறைவன் மகாதேவன் மகா சிவன் மகாதேவன் அரகர மகாதேவா என்ற சிவனை உணர்ந்தவர்களால் தான் அந்த ஒன்பது கோள்களை பற்றி தெரியும். அந்த ஒன்பது கோள்களும் அதிசாரமாக நடக்கின்ற அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய அந்த அமைப்பும் தெரியும். அவை அணைகின்ற அனைத்தும் இணை இணைகின்ற பன்னிரண்டு ராசிக்குள்ள ராசி வட்டம் தெரியும். இன்றைக்கு நேற்றுக்கு இல்ல, பல்லாயிரம் ஆண்டுகளாக மட்டுமல்ல, பல மில்லியன் ஆண்டு மட்டுமல்ல, சத்திய உலகம், திரேதாயுகம், அடுத்ததாக பாத்தீங்கன்னா துவாபர யுகம், கலியுகம், இது போன்ற நான்கு யுகங்களிலுமே தொடர்கின்ற இந்த அம்சம் ஜோதிடம். அந்த மகாசிவன் படைத்த கோள்கள், மகாசிவன் படைத்த நட்சத்திரங்கள், இந்த சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், இந்த நான்கு யுகங்களும் ஒரே நிமிடத்தில் முடிந்து விடாது. திருப்பியும் சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் என்ற அந்த பிரளயங்கள் போய்கொண்டே இருக்கின்றன. அதே போல பூமி பிறந்து கொண்டேதான் இருக்கின்றது. அப்படி ஒவ்வொரு அந்த யுகங்களிலுமே தொடர்ந்து வருகின்ற ஜோதிடம், அந்த ஒவ்வொரு உலகிலுமே தொடர்ந்து சொல்லப்படுகின்ற ஜோதிடத்துக்கு மையமாக இருக்கின்ற இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது கோள்கள், அதே போல பன்னிரண்டு ராசி மண்டலங்களுடைய அமைப்பு, அதனுடைய இயக்கம், அதனுடைய வெளிப்பாடு எதுவுமே பொய்யல்ல என்று இன்றைக்கும் பத்தொன்பது இருபது இருபத்தி ஆறாம் நூற்றாண்டில் கண்டுபிடித்த அத்தனை அறிவியல் செய்திகளுக்கு முன்பாகவே சொல்லப்பட்டு ரிஷிகள் மூலமாக, சப்த ரிஷிகள் மூலமாக, ஆதி தக்ஷாமூர்த்தி மூலமாக, மகாதேவன் அருளால் இங்கே சப்த ரிஷிகள் மூலமாக ஒவ்வொரு யுகத்திலும் போதிக்கப்பட்டு வருகின்றது என்று சொல்லும்போது அதிலே வருகின்ற அந்த தவறான விமர்சனங்கள், அதில் வருகின்ற கேலி நகைப்புக்குரியதாக வருகின்ற அம்சத்துல இருக்கவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இதை பார்க்கும்போதுதான் ASTROWOMAN third ஐன்றது என்ன என்ன தெரியுமா? ஜோதிடம் என்பது நம்முடைய அறிவு கண்ணை திறக்குவது. ஜோதிடம் என்பது நம்மளுடைய ஞான கண்ணை திறப்பது. ஜோதிடம் என்பது கர்மா உண்டு, ஆனால் அந்த கர்மாவை நம்மளுடைய கர்மாவாலேயே மாற்ற முடிய வேண்டும் என்ற ஒரு திறவுகோலாக இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனாலதான் யுக யுகமாக அந்த ஜோதிடம் பின்பற்றப்பட்டு வருகின்றது. யுக யுகமாக அந்த ஜோதிடம் இருந்து கொண்டு வருகின்றது. யுகம் யுகமாக ஜோதிடத்துக்கு மையமாக இருக்கின்ற ராசி மணி மண்டலம் முன்னூத்தி அறுபது டிகிரியும் இந்த வானில் இருந்து கொண்டிருக்கின்றது. யுக யுகமாக ஒன்பது கோள்களும் அந்த ராசி மண்டலத்தை பயணித்துக் கொண்டிருக்கின்றன. யுக யுகமாக இருபத்தேழு நட்சத்திரங்களும் அந்த ராசி மண்டலத்தில் பாகைகளாக பிரிந்து கொண்டிருக்கின்றன. அதே போல அதனுடைய இயக்கமும் அந்த கோள்களுடைய அமைப்பும் சூரியனை மையமாக கொண்ட ஒன்பது கோள்களும் அந்த வட்டப்பாதையில் அந்த வேகத்துடன் சுற்றி கொண்டேதான் இருக்கின்றன. இந்த அதிசயத்தை நாம் உணர முடியவில்லையா? உணர்ந்தும் மனதில் பின்தங்கியவளாக இருக்கின்றோமா? அறிவியலாளர்களே அதிசயிக்கத்தக்க கூடிய அளவிலே ஆதி அருளாலே, ஆதிசிவன் அருளாலே அந்த பாதையானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்மால் யாரை மறக்க முடியும்? அப்பேற்பட்ட ஜோதிடம் பொய்யாகுமா? ஜோதிட கலை பொய்யாகுமா? அந்த ஜோதிடத்தை எந்த அளவுக்கு நம்பலாம்? அந்த ஜோதிடருடைய வார்த்தைகளை எந்த அளவுக்கு நம்பலாம்? அந்த ஜோதிடத்திற்கு மீறி நம்முடைய வாழ்க்கையை எப்படி மாற்றி அமைக்கலாம்? நம்மளுடைய ஞானக்கண்ணை ASTROWOMAN தேர்டுன்றதை பார்த்தீங்கன்னா சிவனுடைய நெற்றிக்கண் இருக்கும். அந்த மகாதேவன் மகாசிவன் படைத்த அந்த நவகோள்கள், அந்த சக்தியினுடைய அந்த அமைப்பின் மூலமாக நமக்கு கர்மாவில் எத்தனை உடையான மாற்றங்களை ஏற்படுத்த முடியும்? அந்த ஞானத்தை அந்த மகாசிவன் நமக்கு எப்படி கொடுப்பார்? அந்த மகாசக்தி நமக்கு எப்படி தருவாங்க அப்படின்ற பத்தியும் ஜோதிடம் அறிவியல் சார்ந்த தெய்வீகமான ஒரு கலை. இதில் அறிவியலும் இருக்கின்றது, தெய்வீகம் இருக்கின்றது, மனோதத்துவம் இருக்கின்றது, உண்மை இருக்கின்றது. அதனுடைய நம்மளுடைய ஒவ்வொருவருடைய கர்ம வினைகள் ஒவ்வொரு நொடியும் இருக்கின்றது என்பதை உணர்ந்து இதையெல்லாம் கடந்து ஜோதிடம் ஒரு ஒளி. ஜோதிஷ் என்பது நமக்கு ஒளி, ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி. அதனுடைய இயற்கையுடைய சக்தியை, விதியை, நம்முடைய கர்மாவின் விதியை நிர்ணயிப்பது அந்த கோள்களும் நட்சத்திரமும் ராசி மண்டலம் சுற்றும் அமைப்பு. ஆனால் அந்த விதியை மகாசிவன் மகாசக்தி அருளாலே நம்மளுடைய எண்ணத்தினுடைய வெளிப்பாட்டின் மூலமாக நம்மளுடைய செயல்பாட்டினுடைய வெளிப்பாட்டாக மாற்ற முடியும் என்று நம்முடைய மூன்றாவது கண்ணை திறக்க வேண்டும். அது போன்ற வார்த்தைகளை கொடுத்து அதை உண்மை என்று மெய்மத்தன்மை என்பதை நிரூபித்து உலகளவிலே என்னோட ஆய்வு கட்டுரை சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரை ஆறு பரம்பரைக்கு மேலாக தொடர்ந்த அந்த அறிவியல் சார்ந்த ஒரு மெய்ஞான கருத்துக்களை எல்லாம் நிரூபித்து உலகளவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலும் டாக்டர் பட்டம் பெற்று பல அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தத்துவார்த்த கருத்துக்களையும் ஜோதிடத்தினுடைய வகை, விதி, அதனுடைய அமைப்பு, அதனுடைய எல்லை, லிமிடேஷன்ஸ், நம்மளுடைய அறிவு கூர்மை, நம்மளுடைய ஒழுக்கம், பண்பு, பண்பாட்டிற்கேற்ப அதை எந்த அளவிற்கு கோச்சார் ரீதியில் வரும்போது மாற்றலாம். ஜோதிடம் என்பதும் ராசிகளும் நட்சத்திரங்களும் நகைப்புக்குரியதா, எள்ளி நகை ஆடக்கூடியதா, அதெல்லாம் இருக்கா இல்லையா என்ற உண்மையான தத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாக ASTROWOMAN third EYE நினைக்கிறது. வெறும் ராசி பலனை கொடுத்துட்டு, வெறும் நட்சத்திர பலனை கொடுத்துட்டு குரு பயிற்சி என்ன செய்யும், சனி பயிற்சி என்ன செய்யும், ராகு பெயர்ச்சி என்ன செய்யணும், அந்த ஒரு அந்த பெயர்ச்சிக்குரிய என்ன வெளிப்பாட்டையே ஒரு கருத்துக்களா திணிச்சு அதுவும் மூலமா வருகின்ற பார்வையாளர்களை விட ஜோதிடம் என்பது யுக யுகமாக பல யுகங்களாக மகாசிவன் மகா சக்தியால் படைக்கப்பட்டு ஆற்றுவிக்கப்படுகின்ற அவர்களுடைய கட்டுக்குள்ளே ஒன்பது கோள்களும் அதற்கான நீள்வட்ட பாதையிலே இயங்கு கொண்டிருக்கின்றன. சூரியனை மையமாக கொண்டு இருபத்தி ஏழு நட்சத்திரமும் அதற்குள் அமைப்பில் முன்னூத்தி அறுபது டிகிரியும் அதற்குள் இருந்து இன்று அறிவியலாளர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர்கள் கண்டுபிடிக்கின்ற உண்மைகளையெல்லாம் பல யுகத்திற்கு கண்டுபிடித்து அவர்களால் கண்டுபிடிக்க முடியாத உணராத கருத்துக்களை எல்லாம் உள்ளடக்கிய அறிவியல் சார்ந்த தத்துவார்த்தமான வழிகாட்டியாய் இருக்கின்ற அந்த ஜோதிஷ் ஜோதிட ஒளியை பற்றியும் அந்த ஒளியினை உங்களுக்கு தர வேண்டும் என்ற ஆசையில் வெளிப்படுவதுதான் ASTROWOMAN third EYE. அந்த எண்ணத்திலே பயணிக்கின்ற விரும்புகிற அனைவருமே உங்களை வரவேற்பதிலும் இந்த மகாசிவன் மகாசக்தியின் அருளாலே அந்த நவக்கோள்கள் ராசி மண்டலங்கள் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரனுடைய அந்த நீள்வட்ட பாதையிலே நாமும் பயணிக்கலாம். ASTROWOMAN third eye மூலமாக பல அரிய கருத்துக்களை எல்லாம் நாம் பகிர்ந்து கொள்ளலாம். நீ எப்படி ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குழுமத்தின் மூலமாக மகா வராகி டிவியில் பக்தர்கள் ஒவ்வொருடைய அந்த பக்தியினுடைய வெளிப்பாடு தெரிகின்றதோ அதே போல உங்களுடைய அத்தனை தத்துவார்த்தங்களும் உங்களுடைய அத்தனை ஜோதிடம் பற்றிய கருத்துக்களும் உங்களுடைய அத்தனை நம்ப நம்பிக்கைகளும் அறிவியலி அறிவு சார்ந்த எத்தனை வித கருத்துக்களையும் ஏற்றுக்கொண்டுதான் இந்த ASTROWOMAN third eye பயணிக்க போகின்றது. வெறும் என்னுடைய ஆராய்ச்சி கட்டுரை விளைந்த முடிவினை மட்டும் உங்களுக்கு சொல்ல போறதில்லை. அதற்கு மேலாக நம்மளுடைய மனித வாழ்விலே ஜோதிடத்தின் பங்கு, அந்த சாதகத்தின் பங்கு, நம்முடைய கர்மாவின் பங்கு என்பதை உணர்த்துவதற்காகவும் எத்தனை அளவில் அதை பின்பற்றி எத்தனை அளவில் இறைசக்தி மகாதேவன் அருளால் நாம் அந்த இந்த பூமியிலே இந்த கர்மாவிலே இந்த பயணத்திலே நாம் எப்படி மீண்டு வரலாம். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேர்ந்தார். ஊழ்வினை உருந்து வந்து ஊட்டும் சூழ்நிலை காரணமாக நாட்டதும் யாம் பாட்டுடை செய்யல் என்று சொன்னார்கள். அந்த ஊழ்வினையும் கடந்து பிறவி பெருங்கடலையும் கடந்து அந்த ஜோதிடத்தையும் கடந்து அந்த மகாதேவன் மகாசிவன் அருளால அந்த கலையின் மூலமாக நம்மை நாம் உணர்ந்து பிறவி இல்லாத பெருவாழ்க்கை, மரணமில்லா பெருவாழ்வு, அதே போல பிறந்தாலும் பிறப்புண்டே பிறந்தாலும் உன்னை மறவாமை வேண்டும் என்று காரைக்கால் அம்மையார் சிவனடியார்கள் ஆண்டாள் நாள் ஆட்சியார் சொன்னது போல அந்த பிறவியிலும் திருப்பி மீண்டு இணைந்து நல்ல விதமான வாழ்க்கையை நாம் கொண்டு செல்ல வேண்டும், இட்டு செல்ல வேண்டும் என்ற அமைப்படையில் தான் இந்த ASTROWOMAN third eye பயணிக்கிருக்கின்றது. வாருங்கள், உண்மையை நம்புவர்கள், உண்மையான கருத்துக்களை உணர்வர்கள், அன்பே சிவம் அன்பே கடவுள் என்பதை உணர்ந்தவர்கள், நல்லது செய்வார்கள் நல்லதுதான் வரும் என்ற நம்பிக்கை இருப்பவர்கள், இறை சக்தியின் மேல் நம்பிக்கை இல்லைன்னா கூட நம்மளுடைய வாழ்க்கையில நாம் எண்ணங்கள், செயல்கள், கர்மாக்கள் எல்லாமே நல்லதா இருக்கு, இந்த பிறகு நான் யாருக்குமே கெடுதல் செய்யல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ASTROWOMAN third ஐல பயணிக்கலாம், நம்ம கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். வாருங்கள், மகாதேவன் மகாசிவன் அருளால அந்த ஆதிசக்தி அன்னையினுடைய இயக்கத்தால நவக்கோள்களும் இணைந்திருக்கின்ற இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பயணிக்கின்ற அந்த ராசிவட்ட பாதையினுடைய உட்பார்ந்த கட்டுக்களை எல்லாம் ASTROWOMAN third eye மூலமாக சிவன் நமக்குடைய அறிவு கண்ணை திறப்பார் என்ற நம்பிக்கையுடன் நாம் பயணிக்க காத்திருக்கிறேன். வாருங்கள், நாம் இறைவனுடைய அருளால் நல்லெண்ணத்தோடு நல்ல நம்பிக்கையோடு இந்த பிறவி கடலை கடப்போம். ஓம் சக்தி. ஜெய் கணேஷ், ஜெய் வராகி, ஹரஹர மகாதேவா. திருச்சிற்றம்பலம். ஓம் சக்தி. ஆதிபராசக்தி அன்னையே போற்றி.